தேவ இடைபடுதல் ஒரு தேவ பிள்ளைக்கு இல்லை என்றால் தேவ விருப்பத்தை புரிந்து கொள்ளவே முடியாது. நீங்க இத்தனை வருஷம் இல்ல, இதுக்கு பிறகு எத்தனை வருஷம் என்றா கூட உங்களால அவருடைய அந்த ஆசையை, விருப்பத்தை, எண்ணத்தை புரிந்து கொள்ளவே முடியாது. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், உங்களிடத்தில் கர்த்தர் இடைபட விரும்புகிறார். எதற்கு என்றால் அவர் கிரியை செய்ய, அவர் எதையோ ஒன்றை உங்களிடத்தில் செய்ய விரும்புகிறார். அதை செய்ய உங்களிடத்தில் இடைபட விரும்புகிறார். இல்ல என் ரூட்லயே நான் போறேன் அப்படின்னா ஒப்பு கொடுக்காதீங்க. உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ரூட் இருக்கு, அந்த ரூட்ல போயிட்டு நீங்க அங்க வந்து ஜாயின் பண்ணிடுவீங்க. இல்லையா? இல்ல ஆண்டவரே வேண்டாம், எனக்கு அந்த ரூட் எனக்கு வேண்டாம். நான் என்ன செய்ய போறேன்? நான் ஆவியானவருடைய பெருமூச்சியோடு நிற்க விரும்புறேன். நான் டெய்லி ஆண்டவருடைய பெருமூச்சியோடு நிற்க விரும்புறேன். இந்த பிரச்சனைக்காக நான் அரை மணி நேரம் ஜெபிச்சுக்கிட்டு இருந்தேன், இப்போ நான் அந்த பிரச்சனையை விட்டுறேன். இந்த குழப்பத்துக்காக நான் பத்து நிமிஷம் போராடிக்கிட்டு இருந்தேன், அதை விட்டுறேன். ஆண்டவரே இதுல எப்படியாவது கை தூக்கி விடுங்க ஆண்டவரே, இது இல்லைன்னா முடியாதப்பா, எப்படியாவது செஞ்சிருங்க ஆண்டவரே அப்படின்னு சொன்னதை நான் கைவிடுறேன். இப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு நான் என்ன செய்ய போறேன்? எனக்கு ஜெபிக்க தெரியாது ஆண்டவரே, என் கூட நீங்க வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். ஒரு வாக்கு கடங்காத பெருமூச்சியோடு என்னை நிரப்பும், எனக்குள் உண்டாக்கும், நான் அந்த அனுபவத்தை நான் விரும்புறேன் அப்படின்னு நீங்க ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் நிற்க பழகிட்டீங்கன்னா, நான் சொல்றேன், நீங்கள் தேவ சித்தத்தை செய்கிறவர்களாய் மாறிவிடுவீர்கள்.